அன்பு 10ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களே, இதோ உங்களுக்கான தமிழ் காலக்கணிதம் கவிதை பேழை. காலக்கணிதம், காலத்தை கணிக்கக்கூடிய தன்மையே காலக்கணிதம் ஆகும். இதில் கவிஞருக்கு உண்டான மிகச்சிறந்த ஒரு சிறப்பினை இக்காலக்கணிதம் நமக்கு தெரிவிக்கிறது. கவிஞன் என்பவன் யார்? அவன் குணம் என்ன? அவன் பணி என்ன? மனம் என்னும் வானில் சொல்லேர் உழவனாக சிந்தனை விதையை தூவி மடமை களை பறித்து தத்துவ நீர் பாய்ச்சி அறம் என்னும் கதிரறுப்பவன் கவிஞனாவான். காலத்தை கணிப்பதால் காலத்தை வென்றவனாகி காலக்கணிதனாகிறான். இங்கே நமது கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அவர்தம் கவிதையில் அவரை பற்றி குறிப்பிடுகிறார். கவிஞர்களின் சிறப்புகளை பற்றி மிகச்சிறந்த முறையில் தலை நிமிர்ந்து நெஞ்சுயர்த்தி சொல்கிறார். கவனிப்போம் வாருங்கள். கவிஞன் யானோர் காலக்கணிதம், கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன். புவியில் நானோர் புகழுடை தெய்வம், பொன்னினும் விலைமிகு பொருளென் செல்வம். இவை சரி என்றால் இயம்புவதென் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பதென் வேலை. ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக. செல்வர்தங்கையில் சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கும் பயப்பட மாட்டேன். பாசம் மிகுத்தேன் பற்றுதல் மிகுத்தேன், ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன். உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன், இல்லாயின் எமர் இல்லம் தட்டுவேன். வண்டாய் எழுந்து மலர்களில் அமர்வேன், வாய்ப்புறத் தேனை ஊர்ப்புறந்தருவேன். பண்டோர் கம்பன் பாரதிதாசன் சொல்லாதன சில சொல்லிட முனைவேன். புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. கல்லாய் மரமாய் காடு மேடாக மாறாதிருக்கையான் வனவிலங்கல்லன். மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகும் என் சாலை. தலைவர் மாறுவர் தற்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம். கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம். நன்றி மாணவ செல்வங்களே. மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.